வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
ஒருத்தங்க ஆரோக்கியமாக முதுமை அடைவதற்கு என்னென்னவெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அதில் 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் அதை நீங்கள் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரீங்க. அது முதலாவதாக பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் சொன்னீங்க, உடற்பயிற்சிகள். அடுத்ததாக எதை சொல்லுவீங்க நீங்க?
இந்த டைம் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்லீப். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வாழ்வியல் முறைகள் நம்மளோட லைஃப்ல பின்னி பிணைஞ்சிருக்கிற விஷயம் நான் முதல் எபிசோட்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்லீப் வந்து நம்ம வாழ்வியல் கலைகள்ல என்ன சொல்றாங்க, தூக்கம் ஒரு சர்வரோக நிவாரணி அப்படின்ற அந்த ஒரு லைனை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அவ்வளோ அழகா இந்த லைனை யார் வந்து பழங்காலத்துல இதை காயின் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்க நல்லா தூங்கி எந்திரிக்கும் போது அது உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பெனிஃபிட் வந்து வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் டாக்டர் கூட உங்களுக்கு பண்ண முடியாது. நீங்க தூங்கும்போது உங்க உடம்புக்கு நீங்க ஸ்லீப் மோட்ல எப்படி கம்ப்யூட்டர் நம்ம ஸ்லீப் மோட்ல போட்டுறோமோ அது மாதிரி உடம்பு ஸ்லீப் மோடுக்கு போயிடுது. ஸோ ஸ்லீப் போகும்போது உங்க உடம்பு தன்னைத்தானே ரீஜெனரேட் பண்ணுது. உள்ள இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி க்ளீன் அவுட் பண்ணிடுது. க்ளீன் அப் பண்ணிட்டு அப்புறமா அடுத்த நாள் காலையில உங்களுக்கு வந்து அந்த ஹோல் டே உங்களுக்கு எனர்ஜெட்டிக்கா, பிரிஸ்கா, ஃபோக்கஸ்டா, நல்ல ப்ரொடக்டிவா நீங்க ஒர்க் பண்ணணும்னா உங்க டே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்றது யாருன்னா உங்களோட முதல் நாள் நைட் ஸ்லீப். ஸோ அவ்வளோ முக்கியம் இந்த ஸ்லீப்ன்றது, எஸ்பெஷலி நைட் ஸ்லீப். சில பேர் சொல்லுவாங்க, நான் நைட் டியூட்டி போறேன், டே டைம் வந்து நல்லா தூங்கினேன். நோ, நைட்டு தூங்கி நம்ம எந்திரிக்கிறதுக்கும் பகல்ல தூங்கி எந்திரிக்கிறதுக்கும் பயோகெமிக்கலி மெடிக்கலி ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பா வித்தியாசம் இருக்கு. உங்களோட அந்த நைட் ஸ்லீப் ஒரு 6 to 7 hours sleep செய்யக்கூடிய அந்த நன்மைகள் நீங்க அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி டே டைம் தூங்கினா கூட உங்க உடம்பு சரியாகாது. ஸோ அந்த நைட் ஸ்லீப்ன்றது ரொம்ப முக்கியம். பொதுவா காலையில எந்திரிக்கிறோம், ஒர்க்குக்கு போறோம், ஹோல் டே ஃபுல்லா நம்ம எல்லா விதமான வேலைகளையும் மல்டி டாஸ்க் பண்றோம். So both men and women இப்போ எல்லாருமே மல்டி டாஸ்க் பண்றோம். ஸோ தொடர்ந்து நீங்க காலையில எந்திரிச்ச உடனே நீங்க எந்திரிச்சு அரை மணி நேரத்துல உங்களுக்கு ஸ்லீப்ல ரிப்பேர் பண்ணுறதுக்கு கூடிய அந்த ஹார்மோன் எல்லாம் கம்மியாயிடும். கார்டிசால்ன்ற ஹார்மோன் ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்கும். நீங்க எந்திரிச்சதுல இருந்து எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து படிப்படியா உங்களோட கார்டிசால் ஹார்மோன் ஜாஸ்தி ஆகும். எங்க இருந்து இந்த கார்டிசால் ஹார்மோன் சுரக்குதுன்னா அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னிக்கு மேல இருக்கக்கூடிய 2 கிளாண்ட் இருக்கு, கிட்னிக்கு தொப்பி போட்ட மாதிரி இருக்கும். அந்த கிளாண்ட்ல இருந்து தான் உங்களுக்கு கார்டிசால் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த கார்டிசால் ஹார்மோன் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப முக்கியமா நம்மளோட தாட், நம்மளோட செய்ய வேண்டிய அந்த ஜட்ஜ்மெண்ட், டெசிஷன் மேக்கிங், இது எல்லா விஷயத்துக்குமே physical activity, mental decision making எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இந்த கார்டிசால் ஹார்மோன்ன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி
ஃபைட் ஆர் ஃப்ளைட் மெக்கானிசம்னு சொல்வோம்.
அதாவது ஒரு திடீர்னு ஒரு சண்டை, ரோட்ல போறோம், டிராஃபிக் வருது, நடுவுல யாரோ வராங்க, உடனே நம்ம கண்ணாமண்ணான்னு திட்டுறோம், டென்ஷன் ஆகுறோம். அந்த மாதிரி டென்ஷனோ இல்ல ஒரு ஃபைட் மோட்ல நம்ம சண்டை போடப்போ வந்து இந்த கார்டிசால் ரொம்ப அதிகமாகும். இந்த கார்டிசால் அந்த நேரத்துல அதிகமாகிறது, ஃபைட் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு படபடன்னு இருக்கும். ஸோ இந்த கார்டிசால் உங்க உடம்ப படபடன்னு ஆக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த கார்டிசால் ஹார்மோனுன்றது அதிகமா இருந்துட்டே இருக்கு. பிசியாலஜிக்கலி பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு 6 மணி ஈவினிங்க்கு அப்புறமா பொதுவா இந்த கார்டிசால் அதிகமா போறது கம்மியாக ஆரம்பிக்கும். அது கம்மியாகி அது ரொம்ப ராக் பாட்டம்ல எப்போ இருக்கும்னா அரௌண்ட் ஒரு 8:30 9 o'clock அப்புறமா இது ரொம்ப டீப்பா கீழே இருக்கும். ஸோ அது ரொம்ப கீழே இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வரும். அரௌண்ட் ஒரு 9 to 10 o'clock. நீங்க அந்த தூக்கம் வர சமயம் நீங்க எல்லாருமே நோட் பண்ணி பாருங்க. ஒரு ஃபுல் டே வேலை பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வரும்போது 8:30 மணிக்கு மேல உங்களுக்கு ஒரு தூக்கம் தள்ளும். நீங்க அந்த சமயம் போய் தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல். ஏன்னு கேட்டா அந்த சமயம் தூங்காம பாத்தீங்கன்னா யார் இப்பெல்லாம் 9 மணிக்கு தூங்குறது? யாருமே தூங்குறது இல்ல. மினிமம் டு மினிமம் நான் கேள்விப்படுறது 10:30 11 மணி ஆயிடுது டாக்டர். ஹஸ்பண்டும் வேலைக்கு போறாரு, நானும் வேலைக்கு போறேன், வந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் கழுவி மொழுவி படுக்கிறதுக்கு 10 மணி 10:30 11 கூட ஆயிடுதுன்னு சொல்றாங்க. இன்னும் யங் ஜென்ரேஷன் சொல்லவே வேண்டாம், அவங்க டேவே வந்து 10 மணிக்கு மேலதான் ஆரம்பிக்கும் நைட்டு. ஸோ இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸ்லீப்புன்றது வந்து நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட்னு எடுத்துட்டோம். ஸோ என்ன ஆகும்னா நீங்க அந்த 9 to 10 தூங்கலைன்னா உங்க உடம்புல இருந்து சிக்னல்ஸ் போகும். ஏன்னா நீங்க இன்னும் நிறைய வேலை செய்யணும், இன்னும் முழிச்சிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்க பிரெயின் நினைக்குது. அப்ப என்ன ஆகும்னா உங்க பிரெயின் சிக்னல்ஸ் வந்து அட்ரினல் கிளாண்டுக்கு போய் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கார்டிசால் சுரப்பா அப்படின்னு சொல்லும். அப்படி நீங்க அந்த கார்டிசால் அதிகப்படியா சுரக்கும் போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நீங்க அந்த 9ல இருந்து 10 தூங்கலைன்னா உங்களுக்கு அதோட 12 மணிக்கு தான் தூக்கம் வரும். ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா கார்டிசால் செக்ரீட் ஆவறது கம்மி ஆகிறதுக்கு 12 மணி ஆயிடும். ஸோ நீங்க ஒரு நாள் பூரா காலையில எந்திரிச்சு நீங்க ஹோல் டே ஒர்க் பண்ணிட்டு நீங்க தூங்க வேண்டிய நேரத்துல தூங்காம எக்ஸ்ட்ரா கார்டிசால் சுரக்கிறதுனால நைட்டு 12 மணி ஆயிடுது. நீங்களே தூங்கணும்னு நினைச்சாலும் உங்களால முடியாது. தூக்கம் வராத போது பெரும்பாலும் என்கிட்ட கிளையன்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, உடனே நான் ஃபோன் பாக்குறது உண்டு, நான் நைட்டு அந்த மீ டைம் அப்படின்னு சொல்றாங்க இப்பெல்லாம். அந்த நைட் மீ டைம்ன்றதே 10-11 மணிக்கு மேலதான் மீ டைம் ஆரம்பிக்குது. ஸோ இது ரொம்ப தப்பான ஒரு பழக்கம். இந்த பழக்கத்தை எல்லாருமே மாத்திக்கணும். இந்த மீ டைம்ன்றது ஈவினிங் ஒரு 6 to 8 வச்சுக்கோங்க. ஆஃபீஸ்ல இருந்து நீங்க 6 o'clock 7 o'clock வந்துட்டீங்கன்னா 8 o'clock உள்ள டின்னர் முடிச்சுட்டு 8 to 9 me time வச்சுக்கோங்க. Night 9 to 9:30 unwind and wind off. ஈவினிங்க்கு மேலேயே உங்க டே ஸ்லோ ஆயிடணும். ஏன்னா நீங்க பகல் பூரா நிறைய வேலை பண்றீங்க. ஸோ நைட் நீங்க அன்வைண்ட் ஆகி ஒரு 9-10 மணிக்குள்ள படுத்துட்டீங்கன்னா 7 மணி நேரம் தூக்கம் உங்களுக்கு உங்க உடம்புக்கு மிக மிக அவசியம்.
இந்த தூக்கம்ன்றது
பேசிக்கா வந்து ஒரு டீப் ஸ்லீப் சைக்கிள், சூப்பர்ஃபிஷியல் சைக்கிள்னு ஸ்லீப் வந்து ரெண்டா பிரிக்கிறோம். So random eye movement sleep, superficial ஸ்லீப்ன்றது REM ஸ்லீப்னு சொல்லுவோம். ரேண்டம் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் அந்த நேரம் நம்ம பிரெயின் வந்து அலர்ட்டா இருக்கிறதுல இருந்து தூக்கத்துக்குள்ள போகிற அந்த சமயம். ஸோ அந்த சூப்பர்ஃபிஷியல் ஸ்லீப்ல உங்களுக்கு கனவு அதிகமா வரும்.
டீப் ஸ்லீப்ல உங்களுக்கு கனவு வராது. அந்த சூப்பர்ஃபிஷியல் ஸ்லீப்ல உங்களுக்கு கனவு வரும். அந்த ஐ மூவ்மெண்ட் பாத்தீங்கன்னா, ஒருத்தர் தூங்க போற சமயம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஐ மூவ்மெண்ட் இருக்கும். அதான் ரேண்டம் ஐ மூவ்மெண்ட்னு சொல்லுவோம்.
அது நீங்க தூங்க ஆரம்பிச்சு 90 நிமிஷத்துல வரும்.
அதுக்கப்புறமா டீப் ஸ்லீப் சைக்கிளுக்கு நீங்க போயிடுவீங்க. ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் நைட் ஸ்லீப் தூங்கும் போது மினிமம் 3 90 minutes to 120 minutes இந்த டீப் ஸ்லீப் சைக்கிள், அது மாதிரி 3 சைக்கிள் நமக்கு ஒரு நைட் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க உங்க உடம்ப வந்து சீரமைக்கிறதுக்கு. ஸோ நீங்க அந்த 90 மினிட்ஸ் டீப் ஸ்லீப் சைக்கிள்ல 2 சைக்கிள் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, மூணாவது சைக்கிள் வரல அப்படின்னா அப்பயும் உங்களுக்கு உடம்புல ஒரு பகுதி கிளீனப் இல்லாம ஆயிடும். ஸோ கிளீனப் ஆகாம இருக்கும் போது உங்களுக்கு டயர்ட்னஸ் அடுத்த நாள் இருக்கும். காலையில எந்திரிக்கும் போதே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். ஃப்ரெஷ்ஷா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க உடம்புல கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி 90 நிமிஷம் மினிமம் நீங்க அந்த டீப் ஸ்லீப் சைக்கிள்ல தூங்கணுன்றது, அந்த 90 மினிட்ஸ்ன்றது குறைஞ்சி 20 மினிட்ஸோ 25 மினிட்ஸோ இருந்தாலும் அந்த கிளீனப் ப்ராசஸ் கம்ப்ளீட்டா நடக்காது. அதனால உங்க உடம்புல கழிவுகள் உள்ளுக்குள்ளேயே தங்கிடும். ஸோ உங்களோட ஸ்லீப் வந்து அது என்ன வேலை, அந்த ரிப்பேர் மெக்கானிசம்ஸ் எது எதெல்லாம் நடக்கணுமோ தூக்கத்துல அது நடக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.